அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kallai Tech. இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பட்டா சிட்டா எப்படி நம்ம மொபைல் மூலமாகவே பார்க்குறது, அது எப்படி டவுன்லோட் பண்ணுறது பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து என்னோடய சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கூகுளில் பட்டா சிட்டான்னு போடுங்க. கூகுளில் பட்டா சிட்டான்னு போட்ட பிறகு நமக்கு வந்து அதோடைய வெப்சைட் வரும். சரிங்களா? இதில் பட்டா சிட்டான்னு பார்த்தா கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு, அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணது நமக்கு அதோட Official Website வந்துடும். சரிங்களா? இதில் நம்ம கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா பட்டா மா மாற்றுதல் விண்ணப்பிக்க, அப்புறம் பட்டா சிட்டா புலப்பட்ட விவரங்களை பார்வையிடல், அப்புறம் வந்து ஆ பதிவீடு விவரங்களை பார்வையிடல், அப்புறம் பட்டா சிட்டா விவரங்களை சரிபார்க்க, அப்புறம் அரசு புறம்போக்கு நிலங்களை பார்வையிடலாம், அப்புறம் புலப்பட்ட விவரங்களை பார்வையிடலாம், அப்புறம் பட்டா நகலிடல் அதையும் பார்க்கலாம், அப்புறம் நகர நிலங்களை எப்படி அளவெடுக்க அதுவும் பார்க்கலாம், பதிவேடு அதை பார்க்கலாம், அப்புறம் நகர நில அளவை வரைய விவரங்கள் அதையும் பார்க்கலாம். சரி, ஓகே. இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா வச்சுக்கிங்களா, இப்போ நம்ம வந்து இதில் பட்டா சிட்டா விவரங்களை சரிபார்க்க பார்த்தீங்களா, அதை பார்க்க போகிறோம். பட்டா சிட்டா புலப்பட்ட விவரங்களை சரி பார் பார்வையிடல் அதை நம்ம பார்க்க போகிறோம். சரி, அதை நம்ம கிளிக் பண்ணால் நமக்கு இப்படி தான் வர பேஜ். சரிங்களா? இதில் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு இது மாதிரி தேர்வு செய்க, அதில் வந்து நம்ம என்ன மாவட்டம்னு நம்ம பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டம்னு பண்ணிக்கிறோம் எக்ஸாம்பிளுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் வட்டம் வானாபுரம் போட்டுறோம். கிராமம்னு பார்த்தீங்கன்னா என்ன கிராமமோ அந்த கிராமத்தை போட்டுக்கிறோம் நம்ம. சரிங்களா? உங்களோட என்ன கிராமமோ அந்த கிராமத்தை போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து பட்டா எண் இருக்குது பார்த்தீங்களா, பட்டா எண்ணு கொடுக்கலாம், இல்லை புலா எண் அதுவும் கொடுத்துக்கலாம். நம்ம வந்து பட்டா எண்ணு கொடுப்போம். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா ஊரகம் ஊரகமே கொடுத்துக்கலாம். நில வகை வந்து ஊரகம் கொடுத்துக்கலாம். அப்புறம் பட்டா எண் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பட்டா எண்ணை போடணும். One forty four. Okay, அது போட்டுச்சு. இப்போ நம்ம வந்து நம்ம கை மொபைல் நம்பர் கொடுக்கணும். நம்ம மொபைல் நம்பர் டைப் பண்ணி கொடுத்த பிறகு ஓடிபி அவங்க அனுப்புவாங்க. ஓகேவா? நம்பர் நம்ம டைப் பண்ணிட்டோம். ஓகே, இப்போ வந்து நமக்கு ஓடிபி அனுப்புவாங்க. இப்போ ஓடிபி வரும். சரி, இப்போ அந்த ஓடிபியை நம்ம அதில் போடணும். சரிங்களா? ஓகே, நம்ம ஓடிபி போட்டாச்சு. இப்போ நம்ம ஓடிபி வந்து சப்மிட் கொடுத்துடணும். சப்மிட் கொடுத்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு டைம் செக் பண்ண சொல்லுது. ஓகேங்களா? நம்ம ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு கரெக்டாக சரியாக இருக்கா அப்படின்னு வந்து ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்து சமர்ப்பிக்க சமர்ப்பி இருக்குங்களா, அது கொடுங்க. அது கொடுத்த பிறகு நம்ம இது இப்போ நம்ம வந்து ரெடி ஆயிடுச்சு. சரிங்களா? நம்மளுடைய நத்தப்பாட்டை இப்போ நம்ம எடுத்தாச்சு. சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, ஓகேவா? ஸோ ஓகே, உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.